Kovai அரசு மருத்துவமனையில் சிசிடிவி பழுது மற்றும் கழிப்பிட வசதி செய்யாமல் இருந்ததால் பாஜக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும். ஏ.பி. முருகானந்தம் பேட்டி. கோவை அரசு மருத்துவமனையில் நள்ளிரவில் பயிற்சி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம் இருப்பிட மருத்துவரிடம் சென்ற சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஏ.பி. முருகானந்தம், மேற்கு வங்கத்தில் 2ஆம் ஆண்டு பயிற்சி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி கொடூரமாக பாலியல் செய்து கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தால் ஒட்டுமொத்த நாடே குலுங்கி உள்ளது. பாலியல் வழக்கில் இதுவரை 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது இந்த வழக்கு சிபிஐ விசாரித்து வருகின்றனர். அதேபோல் முன்தினம் கோவை பயிற்சி மாணவி பாலியல் துன்புறுத்தல் ஆக்கப்பட்டுள்ளார். நாங்கள் நேரடியாக வந்து விசாரணை செய்து வந்தோம். அரசு மருத்துவமனையில் 200 சிசிடிவி கேமராக்கள் உள்ளது. அதனை அனைத்தும் வேலை செய்யவில்லை. அதேபோல் கழிப்பிட வசதி இல்லை என பயிற்சி மருத்துவர்கள் கூறி வருகின்றனர். தீவிர சிகிச்சை பிரிவு இரத்தக்கரை படிந்த பஞ்சை எடுக்கக்கூட இங்கு ஆள் இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். சிசிடிவி பழுது மற்றும் கழிப்பிட வசதி செய்யாமல் இருந்தால் பாஜக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என முருகானந்தம் தெரிவித்தார்.
கடந்த தினங்களுக்கு முன்னாலே மேற்கு வங்கத்தில் பயிற்சி மாணவி, இரண்டாம் ஆண்டு பயின்று கொண்டிருக்கிற பயிற்சி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி மிக கொடூரமான முறையில் ரேப் அண்ட் மர்டர், மிக கொடூரமான முறையில் அவர்களை கொன்று வைத்திருக்கின்றார்கள். ஒரு கேங் ரேப்பு. அது கொல்கட்டா மட்டும் கிடையாது, மேற்கு வங்கம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நாடே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். மிக கொடூரமான முறையில் அந்த மருத்துவ மாணவியை கொன்றிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நம்ம செய்திகளில் படிக்கின்றோம். மேற்கு வங்கத்திற்கு நான் நேரடியாக அங்கே பொறுப்பாளராக கூட பணியாற்றி இருக்கின்றேன். கிட்டத்தட்ட 13 பேரை இன்றைக்கு கைது செய்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் அது ஏதோ வேறு விதமான சம்பவம் நடந்தது போல் அந்த அரசாங்கம் திசை திருப்ப பார்த்தது. அதற்கு பிறகு மக்களினுடைய போராட்டம், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை டாக்டர்களும் செவிலியர்கள் எல்லாம் போராட்டம் நடத்தி காலவரையற்ற போராட்டம் அதையெல்லாம் செய்து இன்றைக்கு அதற்கு செவிசாய்க்காமல் அதை திசை திருப்ப பார்த்தது அது மேற்கு வங்க அரசாங்கம். அதற்கு பிறகு தொடர்ந்து அவர்களோடு அந்த மக்கள் போராட்டம், டாக்டர்கள் போராட்டத்தோடு சேர்ந்து மக்கள் அத்தனை பேர் ஒட்டுமொத்த மேற்கு வங்க அத்தனையுமே ஒன்றிணைந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
அதை தொடர்ந்தும் கூட அந்த அரசாங்கம் செய்சாய்க்காமல் இருந்ததன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தினுடைய உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிடக் கோரி அந்த வழக்கு இப்பொழுது சிபிஐ கையிலே எடுத்து விசாரித்து கொண்டிருக்கின்றது. இதை ஏன் நான் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இந்த நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய அந்த சம்பவம் ஒரு கோர சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. அதை தொடர்ந்து இன்றைக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு அரசாங்கங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழக